குறுந்தொகை பாடல் முன்னூற்றி எழுபத்தி நான்கு. இயற்றியவர் உறையூர் பல்காயனார். பாடல்: எந்தையும் யாயும் உணரக் காட்டி ஒளித்த செய்தி வெளிப்படக் கிளந்தபின் மலைகெழு வெற்பன் தலைவந்து இரப்ப நன்றுபுரி கொள்கையின் ஒன்றாகின்றே. முடங்கல் இறைய தூக்கணாங்குருவி நீடிரும் பெண்ணைத் தொடுத்த கூடினும் மயங்கிய மையல் உறே. திணை: குறிஞ்சி திணை. கூற்று: தோழி கூற்று. அதாவது தலைவன் தலைவியை பெண் கேட்க வந்துள்ளான். தலைவியின் பெற்றோரும் உறவினர்களும் தலைவியை தலைவனுக்கு திருமணம் செய்விப்பதற்கு சம்மதித்தனர். அதை அறிந்த தோழி, உன் விருப்பப்படியே உனக்கு உன் தலைவனோடு திருமணம் நடைபெறப் போகிறது. உன்னுடைய கள ஒழுக்கத்தை தக்க சமயத்தில் நான் வெளிப்படுத்தியதால் இது நிகழ்ந்தது என்று தலைவியிடம் கூறுகிறாள். பாடல் விளக்கம்: நம் தந்தையும் தாயும் உணரும்படி நாம் இதுகாறும் மறைத்திருந்த கள ஒழுக்கத்தை நான் விளக்கமாக கூறி வெளிப்படுத்தினேன். அதன் பிறகு மலைகள் பொருந்திய குறிஞ்சி நிலத் தலைவன் நம் பெற்றோரிடம் வந்து உன்னை பெண் கேட்டான். நமது பெற்றோரும் நன்மையே செய்யும் கொள்கையினால் திருமணம் உறுதியாகியது. வளைந்த சிறகை உடைய தூக்கணாங்குருவி உயர்ந்த பெரிய பனைமரத்தில் கூட்டை கட்டியிருக்கும். அந்த கூட்டை புரிந்து கொள்ள முயற்சி செய்பவர்கள் எவ்வாறு கலக்கமுறுவார்களோ அதை காட்டிலும் பல வகையான மயக்கத்தை கொண்டுள்ள இந்த மயக்கத்தை உடைய ஊர் நம்மோடு ஒன்றுபட்டது. நன்றி.